இன்றைய தியானம்: என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். சங்கீதம் 17:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீதின் விண்ணப்பம் என்று இந்த சங்கீதத்தின் தலைப்பிலே நாம் வாசிக்கிறோம். அவருடைய விண்ணப்பம் என்ன? என் காலடிகள் வழுவாதபடிக்கு கர்த்தாவே என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் அப்பா. இதுதான் அவருடைய ஜெபம், அவருடைய விண்ணப்பம். இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, நாமும் கூட தாவீதை போல ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்க இந்த காலையிலே கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். நாம் என்ன சொல்லி ஜெபிக்க போகிறோம்? அப்பா, என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய காலடிகள் வழுவக்கூடாது. வழுவாதபடிக்கு கர்த்தர் தான் காக்க முடியும். நம்முடைய நடைகளை அவருடைய வழிகளில் அவர்தான் ஸ்திரப்படுத்த முடியும். நம்முடைய பலத்தினால் நம்மால எதையுமே சாதிக்க முடியாது. பிரியமானவர்களே, 18ஆம் சங்கீதம் 36ஆம் வசனத்திலும் கூட தாவீது எழுதுகிறார், என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு மிகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் நெருங்குவதற்கு பிரயோஜனமாய் இருக்கும். பிரியமானவர்களே, அவர் சொல்றாரு, என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை நீங்க தான் அகலமாக்கினீர். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கால்கள் வழுவாதபடிக்கு நாம நடக்கிற வழிய என் மக விழுந்துருவா, என் மக விழுந்துருவா, என் மக விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி நம்ம நடக்கிற வழியை அவர் அகலமாக்குறாராம். எவ்வளவு அன்புள்ள தேவன் பிரியமானுள்ளே. வழி குறுகலா இருந்தா கூட என் பிள்ளை விழக்கூடாது, வழி தவறிடக்கூடாது, கால் வழுவக்கூடாது, தடுமாறக்கூடாதுன்னு அவர் பாதையையே வழியையே அகலமாக்குகிறார். இந்த மாதிரி யார் நமக்கு செய்ய முடியும் பிரியமானுள்ளே? 38ஆம் சங்கீதத்திலும் தாவீது எழுதுகிறார் 16ஆம் வசனத்திலே, அவர்கள் என் நிமித்த சந்தோஷப்படாதபடிக்கு இப்படி சொன்னேன், என் கால் தவறும்போது என் மேல் பெருமை பாராட்டுவார்களே. என் சத்துருக்கள் எல்லாம் என் கால் தவறுறதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தவறும்போது என் மேல அவங்க பெருமை பாராட்டுவாங்க. அப்பா, கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்துருக்கள் பெருமை பாராட்டாதபடிக்கு என் கால் வழுவாதபடிக்கு என்னை காப்பாற்றுங்கன்னு ஜெபம் பண்றார். 94ஆம் சங்கீதத்திலும் கூட சங்கீதக்காரன் சொல்லும்போது 18ஆம் வசனத்துல, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லுகிறார். நம்முடைய கால் சறுக்கி கொண்டு இதுவரைக்கும் போயிருக்குன்னு சொன்னார். இன்னைக்கு இந்த வசனத்தை சொல்லி, அப்பா சங்கீதக்காரன் சொன்னது மாதிரி என் கால் சறுக்குகிறது அப்படின்னு நான் சொல்லும்போது கர்த்தாவே உங்க கிருபை என்னை தாங்கட்டுமே ஆண்டவரே, நான் என் கால் வழுவாதபடிக்கு என்னை காப்பாற்றுங்கன்னு ஜெபிக்கிறேன். நான் நடக்கிற வழியை நீங்கள் அகலமாக்குவீங்கன்னு நான் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். என் கால் சறுக்குதுன்னு நான் சொல்லும்போது கர்த்தாவே உங்க கிருபை என்னை தாங்கட்டும், தாங்கட்டும். நிச்சயமா அவர் தாங்குவார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, 119ஆம் சங்கீதம் 116, 117 ஆகிய வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும், என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். நம் கர்த்தர் நம்முடைய காலடிகள் வழுவாதபடிக்கும் நம்முடைய நடைகளை அவருடைய வழிகளில் சிறப்படுத்துவதற்கும் அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம வெட்கத்திற்கு உட்படுத்த மாட்டார். 117ஆம் வசனத்திலேயும் அந்த 119ஆம் சங்கீதம் 117ஆம் வசனத்திலையும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், என்னை ஆதரித்தருளும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு எக்காலமும் உம்முடைய பிரமாணங்களின் பேரில் நோக்கமாயிருப்பேன். இதே 119 133 வாசிச்சு பாருங்க. சங்கீதக்காரன் எழுதுகிறார், உம்முடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதேயும். நம்முடைய காலடிகளை கர்த்தர் அவருடைய வார்த்தையில நிலைப்படுத்துவாராம். ஒரு அநியாயமும் நம்மள ஆள ஒட்டாதபடிக்கு காப்பாராம். நம்முடைய கால்கள், நம்முடைய வழிகள், இந்த ரெண்டையும் கர்த்தர் தான் வழுவாதபடிக்கு காக்கணும், அவருடைய வார்த்தையில நிலைப்படுத்தணும். நமக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு சங்கீதம்னு சொன்னா 121ஆம் சங்கீதம் பிரியமானவர்களே. 3ஆம் வசனத்துல சங்கீதக்காரர் எழுதுகிறார், உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். அதே சங்கீதத்துல 7ஆம் வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த வார்த்தையின்படி அப்பா எங்களை காத்துக்கொள்ளுங்கன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய காலடிகளும் வழுவாதபடிக்கு கர்த்தர் நீர் அவர்களை காத்துக்கொள்ளும். அவருடைய நடைகள் உம்முடைய வழிகளிலே ஸ்திரப்படும்படிக்கு கர்த்தர் நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறாப்பா, கெஞ்சி மன்றாடுகிற ராஜா. அவர்கள் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்வது உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும் கர்த்தாவே, தாங்கட்டும் கர்த்தாவே. ஏசப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகள் நடக்கிற வழியை அகலமாக்கி அவங்க கால் வழுவாதபடிக்கு காப்பாற்றுவீர் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறார்கள். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு கர்த்தர் நீ பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். சத்துருக்கள் உம்முடைய பிள்ளைகள் மேல் மேன்மை பாராட்டாதபடிக்கு, பெருமை பாராட்டாதபடிக்கு காலை கர்த்தர் தள்ளாட ஒட்டார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தருளும், ஆத்துமாவை காத்தருளும் என்று சொல்லி எங்கள் யாவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்டு அப்படி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.